சொல்லுவார். கூட்டிலே உப்பு போதவில்லை என்பார், பொரியல் சரியாக வேகவில்லை என்பார், சாதம் குழைந்து விட்டது என்பார், சாம்பாரிலே தூக்கலாக புளி இருக்கிறது என்பார், ரசம் தண்ணீராக இருக்கிறது என்பார். ஒரு நாள் அவர் குறையே சொல்லக்கூடாது என்று இன்னொரு நண்பர் அவரை அழைத்து அனைத்தையும் பார்த்து பார்த்து சுவைத்து சுவைத்து இலையிலே பரிமாறினார். அவர் சாப்பிட்டு முடித்த பிறகு சாப்பாடு எப்படி இருந்தது என்று கேட்டார். இலை வாடி இருந்தது என்று அவர் பதில் சொன்னார். ஆனால் இது வட இந்தியாவிலே இல்லை. நான் என்னுடைய நண்பர்களோடு பயிற்சியின் போது இமயமலையின் உட்பகுதிகளுக்கெல்லாம் நடைப்பயணமாக செய்வோம். அப்படி செல்கிற போது காலையில் அந்த இமயமலையிலே ஒரு இடத்திலே அமர்ந்து ஒருவர் ஏதாவது உணவு தயாரித்துக் கொண்டிருப்பார். அவரிடம் சென்று என்ன காலை உணவு என்று கேட்பார்கள். அங்கே இருப்பவர் ஆலு பராத்தா என்று சொல்லுவார். உடனே ஆ ஆலு பராத்தா என்று இவர்கள் மகிழ். நேற்றும் இதைத்தானே சாப்பிட்டார்கள், இதில் மகிழ்வதற்கு என்ன இருக்கிறது என்றால் எது கிடைத்தாலும் மகிழ்வதுதானே பண்பாடு என்று அவர்கள் மகிழ்வார்கள். ஆனால் நம்முடைய ஊரிலே அப்படி இல்லை. பார்த்து பார்த்து நாம் செய்ய வேண்டும். இங்கே என்னுடைய சகோதரர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு காலத்தில் வட இந்தியாவில் மட்டுமே இருந்த பன்னீர் இங்கே விருதுகள் பெற்ற மருத்துவர் கோசிஜின் அவர்களே, ஆனந்த ஒருவர் படிப்பதை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிற போது நடந்து கொண்டே படிக்கலாமா என்று கேட்டார். நான் சொன்னேன், நடந்து கொண்டு படிப்பது நல்லதுதான், ஆனால் அதைவிட நல்லது படிப்பதை போல நடப்ப நடப்பது என்று சொன்னேன். ஆனால் படிப்பதே மற்றவர்களை நடப்ப வைப்பதற்குத்தான் என்று பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவர் கோசிஜின் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனந்தம் செல்வகுமார் அவர்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்பவர். அவரை பார்க்கிற போதெல்லாம் ஓடிக்கொண்டிருந்தால்தான் நதி, வீசிக்கொண்டிருந்தால்தான் காற்று, நறுமணம் வீசிக்கொண்டிருந்தால்தான் மலர் என்கின்ற கோட்பாட்டின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அவர் எண்ணற்றோருடைய இல்லங்களில் ஆனந்தத்தை வரவழைத்தவர். அப்படி அவர்களுக்கு ஆனந்தத்தை வரவழைத்து இவரும் ஆனந்தமயமாக இருப்பவர். அவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த இடத்திலே ஒன்றை நான் குறிப்பிட்டாக வேண்டும். ஐநூறு கிளைகள் அவர்கள் நினைத்திருந்தால் ஆயிரம் கிளைகளாக ஆல்ரெடி பெருகி இருக்க முடியும். தரம் முக்கியம் என்கின்ற காரணத்தினாலே அவர்கள் அப்படி பல்கி பெருக விரும்பவில்லை. வளர்ச்சிக்கும் வீக்கத்துக்கும் இடையே இருக்கிற அந்த வேறுபாட்டை உணர்ந்தவர்கள் இவர்கள். ஆகவே வளர்ச்சி அடைய விரும்புகின்றார்கள். மகத்தான வளர்ச்சியை அடைய வேண்டும், மேலும் மேலும் வெற்றியை பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பல்வேறு எடுத்துக்காட்டுகளை எடுத்துரைத்து எவ்வாறு ஒரு நிறுவனத்தை வழிநடத்த வேண்டும் என்று சிறப்பாக எடுத்துரைத்து சிறப்புரையாற்றிய டாக்டர் வி திருப்புகழ் ஐஏஎஸ் அவர்களுக்கு எங்களது நிறுவனத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியின் அடுத்ததாக என்றும் இளமை எதிலும் புதுமை, காட்டூரில் பிறந்து காலம் போற்றும் பல காவியங்கள் படைத்தவர், காட்சிக்கு எளியவர், கருத்துக்கு இனியவர், என்றும் இளமையுடன் இருக்கும் இவர்.